Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம சீக்கிரமாகவே குழந்தை உண்டாகிறதுக்கு பாரம்பரியமாக நம்மளோட மூதாதையர்கள் பயன்படுத்தின ஒரு முக்கியமான ஒரு குறிப்பை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப சாதாரணமாக அதே சமயத்தில் அதை ரொம்ப சீப்பாகவும் நினச்சிருக்கோம். இன்னும் நிறைய பேர் வந்து அந்த மறந்தும் போயிருக்கோம். இப்போ இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இந்த பழக்கம் ஒன்று இருந்துச்சுங்கிறதே தெரியல. அந்தளவுக்கு ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சாதாரண விஷயம்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். பட் உண்மையாகவே இதில் நிறைய உள் விஷயங்கள் இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக குழந்தைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம மூதாதையர்கள் வந்து சில விஷயங்களை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அது காலப்போக்கில் போக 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 பார்த்திங்கன்னா அதோட இம்பார்ட்டன்ஸ் குறைஞ்சு அதுக்கு வேறு விஷயங்கள் நிறைய தவறான விஷயங்களை சொல்லி சொல்லி அதை அப்படியே நம்ம விட்டுருவோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா கறித்துண்டு, அப்புறமா ஆலங்குச்சி வேலங்குச்சி வச்சு தான் வந்து பல்லு விளக்குனாங்க. இடையில வந்து அது எல்லாமே கிண்டல் பண்ணாங்க, பேஸ்ட்டுக்கு மாறினாங்க. இப்போ பார்த்தா திருப்பியும் உங்கள் டூத் பேஸ்ட்டில் உப்பு இருக்கா, சாம்பல் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அந்தளவுக்கு நம்ம சில விஷயங்களை வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதே மாதிரி ஒரு விஷயந்தான் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் க கணவன் மனைவி அந்யோன்யமாக இருக்கும் நேரத்தில் அது எத்தனை வயதாக இருந்தாலும் சரி, நியூலி மேரிடாக இருந்தாலும் சரி, இல்லை கொஞ்சம் வயதானவங்களாக இருந்தாலும் சரி, அந்த அந்யோன்யமான நேரத்தில் ரெண்டு பேருக்குமே வந்து தாம்பூலம் போடக்கூடிய பழக்கம் இருக்கும். தாம்பூலம்னா என்ன? வெத்தலை பாக்கு. இந்த வெத்தலை பாக்கு போடக்கூடிய பழக்கம் வந்து இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம நினைக்கிறோம் நார்மலாக ஒரு வெத்தலை பாக்கு போட்டுட்டு ஒரு கணவன் மனைவி சும்மா அப்படி ஒரு ஜாலியாக இருக்காங்க அப்படின்னு. பட் அப்படி இல்லை, அதில் நிறைய உள் விஷயங்கள் இருக்குது. ஒரு புது மாப்பிள்ளைக்கும் ஒரு பொண்ணுக்கும் ஒரு வெத்தலை பாக்கு அந்த தாம்பூலம் தரிச்சுக்கிட்டே அவங்க வந்து அந்த அந்யோன்யமாக இருக்காங்க அப்படின்னாலே அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த த வெற்றிலை அப்படிங்கிறது அந்த சுண்ணாம்பு பாக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காம பெருக்கியாக செயல்படுது. அது வந்து ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வயாக்ராவுக்கு இணையாக அது இருக்குது. ஸோ இதனால அந்த டைமில் அவங்களோட அந்த அந்யோன்யம் அதிகரிக்கும். இதனால அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அதில் உண்மையான விஷயமே. இன்னொன்று, அந்த டைமில் வந்து அவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த காம பெருக்கி அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் அதிகமாகிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உடம்புல ஏற்படுற அந்த ஹார்மோனல் மாற்றங்கள் வந்து எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ இதுக்காக தான் வந்து அந்த காலத்தில் கணவன் மனைவி ஒன்றா இருக்கும்போது தாம்பூலம் தரிச்சிட்டு ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை வந்து நம்ம வய மூதாதையர்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கும் வயசானவங்க நிறைய பேர் வந்து வெற்றிலை பாக்கு போட்டு தான் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இந்த டிப் வந்து எப்படி சொல்லணும் எனக்கு அப்படின்னு தோணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சகோதரி தொடர்ந்து இதை வந்து மற்ற சம் சப்ஸ்கிரைபர்ஸுக்கு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. வெத்தலை பாக்கு போடுங்க, மூணு வேளையும் வெத்தலை பாக்கு போடுங்க, நீங்கள் அதை ஃபாலோ பண்ணாவே உங்களால் சீக்கிரமாக கன்சீவ் ஆக முடியும், நான் வந்து இதை ஃபாலோ பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அப்போ அதை பற்றி தான் எனக்கு தோணுச்சு, சரி ஏன் அதை நம்ம வந்து ஒரு வீடியோ போடக்கூடாது அப்படின்னு. அப்போ பார்க்குறப்ப தான் இதோட மகிமையும் தெரிஞ்சிச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த பழக்கத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்சால் மூணு வேளையுமே நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் இரவு பொழுதுலையாவது நீங்கள் வந்து இந்த மாதிரி வெற்றிலை பாக்கு போடுற பழக்கத்தை நீங்கள் வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த தாம்பூலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கால்சியம் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, செரிமான சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு ரூல்ஸும் இருக்குது. அதாவது லைட்டாக சுண்ணாம்பு வச்சா போதும், காம்பை பிச்சுட்டு அதுக்கப்புறமா பாக்கை உள்ளே வச்சு நம்ம சாப்பிடணும். காலையில் நீங்கள் வெத்தலை பாக்கு போடுறீங்க அப்படின்னா பாக்கு அதிகமாக எடுத்துக்கணும். ஏன்னா வந்து நம்மளோட உடல் கழிவுகள் வந்து அது ஈஸியாக வெளியேற்றி நம்மளுக்கு வந்து உடம்புல எந்த விதமான கழிவுகளும் தேங்காமல் நமக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் சரியாகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆஃப்டர் லஞ்ச் வந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் சுண்ணாம்பு அதிகமாக எடுத்துக்கலாம். இதனால உங்களுக்கு ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும், கால்சியம் சத்து உடம்புல சேரும். அதே மாதிரி நைட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெத்தலையை கொஞ்சம் கூடுதலாக வச்சு நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ வெத்தலை வந்து நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து அந்த இன்ட்ரெஸ்ட்டை தூண்டும், காம பெருக்கியாக செயல்படும். ஸோ இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்கக்கிட்டையும் இதை பற்றி கேளுங்க, அவங்களே சொல்லுவாங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணதில்லை அப்படின்னா சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதனால் நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்டுமே வரப்போகிறது கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.